அரஹர நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவாம். திருமயிலை கூத்தன் தில்லை கூத்தர். கூத்தர் பிரான் உடைய சுரூபம் விசேஷமான சுரூபம். பெருமானுடைய அநேக மூர்த்தங்களில் ஒரு விசேஷமான மூர்த்தம் நடேச பெருமான் கூத்தர் பிரான். பெருமானுடைய நேரடி சுரூபம், பரசிவத்துடைய நேரடி வடிவம்தான் இந்த கூத்தர் பிரான் சொல்லக்கூடிய சுரூபம். ரொம்ப விசேஷமானவர். மார்கழி மாதத்தில் இவருக்கு ரொம்ப விசேஷமாக விழாக்கள்லாம் வரும். காஞ்சி மகா சுவாமிகள் குறிப்பிடும் பொழுது தெற்க பார்த்த ராஜாக்கள் சொல்லும் பொழுது கூத்தர் பிரானை பிரதானமாக சொல்லுவா. அப்பேற்பட்ட விசேஷமான கூத்தர் பெருமான் ஒவ்வொரு சிவாலயத்திலையும் எழுந்தருளியிருப்பார். சிவாலயத்தில் அவசியம் சில சுரூபங்கள், சில வழிபாடுகள்லாம் இருக்கணும். அதனால் அந்த இடத்துல நிச்சயம் கூத்தர்பிரான் இருக்கணும். சிவாலயம்னா கூத்தர்பிரான் இருக்கணும். அப்படியே ஒவ்வொரு சிவாலயத்திலும் எழுந்திருக்க எழுந்தருளி இருக்கக்கூடிய கூத்தர்பிரானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமான வைபவங்கள்லாம் நடக்கும். சில ஆலயங்களில் பௌர்ணமியை முன்னிட்டு பண்ணுவா. சில ஆலயங்களில் திருவாதிரை நட்சத்திரத்தை, ஏன்னா நடேச பெருமானுடைய நட்சத்திரம் திரு ஆதிரை, திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சில ஸ்தலங்கள்லாம் வழிபாடு பண்ணுவா. திருமயிலாப்பூரில் பௌர்ணமியை பிரதானமாக வச்சு திதியை பிரதானமாக வச்சு வழிபாடுகள்லாம் நடத்துறதுனால இங்கே பௌர்ணமி அன்னைக்கு நடராஜ பெருமானுடைய தரிசனம், கூத்தர்பிரான் தரிசனம் கிடைக்கும். கோவில்னு சொன்னால் அது சிதம்பரம்னு சொல்லுவா. சிதம்பரம் விசேஷமானது, சைவர்களுக்கெல்லாம் தலையான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் எடுத்துட்டோன்னா நட்சத்திரத்தை தான் பிரதானமாக வச்சுட்டு இருப்பேன். திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு பெருமான் கூத்தர்பிரான் தரிசனம், ஆருத்ரா தரிசனம்னு கொண்டாடுவா. இப்படி திருமயிலாப்பூரில் சொல்லும் பொழுது திதியை பிரதானமாக வச்சிருக்கிறதுனால பத்து நாட்கள் முன்னாடியே இந்த விழா ஆரம்பிச்சிடும். அடியார் விழாவோட இந்த விழா நடக்கும். ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசக பெருந்தகை காலையில் விடிகாலம்பர வீதிகளில் எழுந்தருளி திருவெம்பாவை பாடுவா.
சந்திகள் தோறும் பாடிண்டு வருவா. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்புக்குழியூர்னு சொல்லக்கூடிய அவிநாசி க்ஷேத்திரத்தில் பாடும்பொழுது சொல்லுவார், சந்திகள் தோறும் சலம் புஷ்பமிட்டு வழிபடுவார். ஒவ்வொரு சந்தியும் பொழுதும் பெருமான வழிபாடு பண்ணணும்னு பதிவு செய்வார். ஆக ஒவ்வொரு இடத்துலையும் மாணிக்க வாசக பெருந்தகை எழுந்தருளி திருவெம்பாவையே அவருடைய சொரூபமாக இருக்கக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் பாடிண்டு வருவார். அதே சமயத்தில் பெருமானுக்கு ஆராதனைகள் நடக்கும் பொழுது ஒவ்வொரு கால பூஜையும் பொழுதும் ஒவ்வொரு சன்னதியிலையும் திருவெம்பாவை தான் பாடுவார். இப்படி விசேஷமான இந்த திருவெம்பாவை விழாவாகப்பட்டது பட்டது பத்து நாட்கள் நடக்கும். தில்லையில் சொல்லும் பொழுது பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கும். ஆதிரை வளர்பிற சஷ்டி அன்னைக்கு கொடியேற்றுவா. பத்து நாட்கள் விழாக்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் பஞ்சமூர்த்திகள்னு சொல்லக்கூடிய கணபதி, சுப்பிரமணிய சுவாமி, அம்பிகை, சுவாமியோட சேர்ந்த அம்பிகை, சண்டேஸ்வர பெருமான், இப்படி ஒவ்வொரு நாளும் வீதி வலம் வருவா. திருத்தேர் அன்றைக்கு கூத்தர்பிரானே திருத்தேரில் எழுந்தருளுவார். வருஷத்தில் ஒரு முறை அந்த கூத்தர்பிரான் திருத்தேரில் எழுந்தருளி வருவா. வருஷத்தில் இரண்டு முறை வரா. அதாவது மார்கழி ஆதிரை நாள் உற்சவத்தும் பொழுதும் ஆணி திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய ஆணி மாதம் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு வரும்பொழுது அந்த விழாவும் பொழுதும் தேரில் பவனி வருவா. பத்து நாட்கள் விழாக்கள் நடக்கும். இப்படி கடைசி நாள் அன்னைக்கு தேர்லேருந்து பவனி வந்து தேர்லேருந்து சுவாமி ஆயிரங்கால் மண்டபத்துக்கு ஆடிண்டே வருவா. அது என்ன ஆயிரங்கால் மண்டபம்னா, நம்மளுடைய சொரூபம்தான் ஆலயம். அதில் ஹிருதயஸ்தானம்னு சொல்லும் பொழுது அதில் கருவறைன்னு சொல்லுவா. அந்த இடத்துல சுவாமி இருப்பான். நெத்திக்கு மேலே சகசிரதாரம் சகசிராரம்னு சொல்லக்கூடிய ஆயிரம் தாமரைகள் மலர்ந்த நிலையில் ஒரு சக்கரம் இருக்குது. அதுதான் கோவில்களில் சொல்லும் பொழுது ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவா. அந்த ஆயிரங்கால் மண்டபம் பக்கத்திலே ஒரு குளம் இருக்கும். சிதம்பரத்துலேயும் ஒரு குளம் உண்டு, அதற்கு சிவகங்கைன்னு பேர். இந்த சகசிரதாரத்தில் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை ஒவ்வொரு அதரங்கள் வாயிலாக சகசிராரத்தில் எடுத்துன்னு போய் நிறுத்தும் பொழுது அங்கே அமிர்த தாரை பெருகும். அந்த தத்துவமாக தான் ஆலயங்களில் ஆயிரங்கால் மண்டபம் பக்கத்தில் பார்த்தேன்னா ஒரு குளம் வச்சிருப்பா.
இப்படி விசேஷமானது அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி மறுநாள் ஆருத்ரா தரிசனம்ன்ற தரிசனத்தை கொடுப்பா. திருமயிலாப்பூரில் கடைசி மூன்று நாட்கள் பொற்றாப்பு விழான்னு ஒரு விழா பண்ணுவா. நாமெல்லாம் இருக்கோன்னா நாமெல்லாம் ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணுறோம், எதையாவது எதிர்காலத்தில் இதெல்லாம் செய்யணும், படைக்கணும், இதெல்லாம் செய்யணும்னு நினச்சோன்னா ஓய்வாக இருக்கும் பொழுது தான் பண்ணுவோம். அது மாதிரி பெருமான் ஓய்வாக பொன்னூஞ்சல்ல எழுந்தருளி அவருக்கு எதிர்புறம் கற்பகவள்ளி தாயாரும் பொன்னூஞ்சல்ல எழுந்தருளி பொன்னூஞ்சல் விழா சொல்லக்கூடிய புற்றாப்பு விழா நடக்கும். மூன்று நாட்கள். மூன்றாவது நாள் இரவு பெருமான் வீதிகளில் எழுந்தருளி ஆசீர்வாதம் பண்ணுவார். அன்று இரவு கூத்தர்பிரான் அபிஷேக மண்டபத்தில் அலங்கார மண்டபத்தில் எழுந்தருளி அபிஷேகங்கள்லாம் கண்டருள்வார். இப்படி விசேஷமாக அபிஷேகங்கள்லாம் நடக்கும். மறுநாள் காலையில் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். அப்படி ஆருத்ரா தரிசனம் பண்ணும் பொழுது பெருமான் நேராக தெற்கு பாகத்துக்கு எழுந்தருளி அங்கே பிரிங்கி என்ற மகரிஷிக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். பிரிங்கி மகரிஷி நாம் நமக்கெல்லாம் தெரியும், மகரிஷிகளில் சிறந்தவர். அப்பேற்பட்ட அந்த பிரிங்கி மகரிஷியாகப்பட்டவர் சுவாமியை ஒண்டி வழிபாடு பண்ணிட்டு வரா, தாயாரை வழிபாடு பண்ணுறதில்ல. அதனால் தாயார் அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்தி அம்சத்தை எடுத்துடுறா. அப்போ பிரிங்கி மகரிஷி கீழே விழும்பொழுது பெருமானே ஒரு கால் கொடுக்குறார். எல்லாருக்கும் ரெண்டு கால் தான் இருக்கும், அவருக்கு மூணு கால்கள் இருக்கும். அதனால் பிரிங்கி மகரிஷி அவருக்கு ஆனந்த கூத்த தரிசனத்தை நடராஜ பெருமான் அனுகிரகம் பண்ணுறார். சிவகாமி அன்னையோட போய் ஆசீர்வாதம் பண்ணுவார். இன்றைக்கும் திருமயிலாப்பூரில் சுவாமி எழுந்தருள் நின்னார்னா நேர உள்பிராகாரம் பிர பிரதட்சணம் பண்ணி வாசப்படியில் மண்டபம் பதினாறு கால் மண்டபம் தாண்டி தெற்க பார்த்து நிற்பா. அங்கே பிரிங்கி தரிசனம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராதனை நிகழ்வு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து திரோபாவம்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்து சப்தபத உற்சவங்கள்லாம் நடந்து பெருமான் ஆலயத்துக்குள்ளே எழுந்தருளி கூத்தர் பிரானுக்கோசரம் கபாலி தீர்த்தத்தில் தீர்த்தவாரி உற்சவம் தீர்த்தோத்சவம் நடக்கும். அந்த தீர்த்தோத்சவத்தும் பொழுது பௌர்ணமி இருக்கணும். இப்படி விழா கொண்டாடுவா.
சிதம்பரத்தில் சொல்லும் பொழுது பெருமான் தேரிலிருந்து ஆயிரங்காம் மண்டபம் எழுந்தருளிய உடனே விசேஷமான அபிஷேக வைபவம் நடக்கும். முதல்ல லட்சார்ச்சனை, சகசிரநாம அர்ச்சனை எல்லாம் நடக்கும். அர்ச்சனைகள் முடிஞ்ச உடனே அபிஷேகம் ஆரம்பிப்பா. விடிய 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 அபிஷேகமாகும். விடியற் காலையில் நாலு மணிக்கு சந்தனாபிஷேகம் பண்ணுவா. அப்படி சந்தனாபிஷேகம் ஆன உடனே எல்லோரும் அவரை தரிசிக்கலாம். அதற்கப்புறம் பெருமானுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ணி பெருமான் ஆயிரங்கால் மண்டபத்திலேருந்து சபைக்கு சிற்சபைக்கு எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்வாகப்பட்டது ஆருத்ரா தரிசனம்னு கொண்டாடுவார். இந்த விழா ஒவ்வொரு வருஷமும் சில சமயங்களில் பௌர்ணமியும் திருவாதிரையும் ஒன்றாக வரும்பொழுது இந்த விழா ரொம்ப சிறப்பாக சிதம்பரத்திலையும் ஒரே சமயத்தில் நடக்கும், திருமயிலாப்பூர்லேயும் ஒரே சமயத்தில் நடக்கும், எல்லா க்ஷேத்திரங்களையும் ஒரே சமயத்தில் நடக்கும். ஆனால் திதியை பிரதானமாக வச்சிருக்கக்கூடிய திருமயிலாப்பூரில் இந்த வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். முதல் நாள் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை இரவு கூத்தர்பிரானுக்கு அபிஷேகங்கள்லாம் ஆரம்பிப்ப. ரொம்ப விசேஷமான அபிஷேகம். இந்த அபிஷேகம் நடு நிசியில தான் ஆரம்பிப்பா. பதினோரு மணிக்கு மேலே தான் அபிஷேகமாகி விடியற் காலையில் அஞ்சு மணிக்கு தரிசனம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த சப்தபத உற்சவங்கள் உற்சவங்கள்லாம் வரிசையாக நடந்து தீர்த்தோற்சவம் நடந்து சுவாமி திருவீதி வருவார். சிதம்பரத்தில் சொல்லும் பொழுது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மார்கழி மாதம் பத்தாம் தேதி அன்று ரதோத்சவம். நடராஜ பெருமான் விடியற் காலை பொழுதுல ரதத்தில் ஆரோகணம் பண்ணி நாலு மாட வீதிகள்லையும் வலம் வந்து இரவு திருத்தேர்லேருந்து ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பவனி ஆடிண்டே வருவா. ஆயிரங்கால் மண்டபம் வந்து அமர்ந்த உடனே வைபவங்கள்லாம் தொடங்கும். மறுநாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தில்லை கூத்தர் பிரான் தரிசனம், ஆருத்ரா தரிசனம், தில்லையில் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். இந்த வருஷம் சைவர்களுக்கு, அடியார்களுக்கு, பக்த கோடிகளுக்கு ரெண்டு க்ஷேத்திரத்திலையும் இருக்கக்கூடிய பெருமான தரிசனம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருமயிலாப்பூரில், புதன்கிழமை அன்னைக்கு தில்லையில்.
எந்த ஆலயங்கள்லாம் திதியை பிரதானமாக வச்சிருக்காளோ அவெல்லாம் செவ்வாய்க்கிழமையே பண்ணிடுவா. நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சுண்டு சிதம்பரத்தை பிரதானமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமைக்கு ஆருத்ரா தரிசனம். இப்படி விசேஷமான இந்த மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை ஆதிரை தரிசனத்தை அவசியம் பண்ணணும். இதுலேயே திருவாதிரை நோம்புன்னு ஒன்று இருப்பாள். அந்த திருவாதிரை நோம்புன்னு சொல்லக்கூடியவாள்லாம் இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி பதினொன்றாம் தேதி தான் பண்ணோம். ஏன்னா அதில் ஆருத்ரா தான் முக்கியம், திதி முக்கியம் கிடையாது. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் பண்ணுறது. ஆதிரை நோம்புன்னு சொல்லுவா. அந்த ஆதிரை நோன்பு அன்னைக்கு களி பண்ணி பெருமானுக்கு நிவேதனம் பண்ணி நோன்பு நோத்து பூஜை எல்லாம் பண்ணுவா. சில பேர்களுக்கு அந்த நோன்பு உண்டு. விசேஷமான வைபவம். இப்படி விசேஷமான கூத்தர்பிரானுடைய வைபவங்கள் காதால மனசில் வாங்கி மனசால தரிசனம் பண்ணி முடிஞ்சவா எல்லாரும் நேரடியாக போய் தரிசனம் பண்ணி, ஏன்னா சரீரத்தோடு போய் தரிசனம் பண்ணும் பொழுது, நாம் நேரடியாக போய் தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள்லாம் விலகும். சரீர சுத்தியும் ஆத்ம சுத்தியும் கிடைக்கும். மேல்மேலும் உயர்ந்து பெருவாழ்வு வாழ பிரார்த்தனை செய்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.